அனைத்து பிரமிட் ஆன்மீக மன்றங்கள் இயக்கம் சார்பாகவும் குளோபல் புத்தாஸ் தியான பாடசாலை சார்பாகவும் உங்கள் அனைவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, பழக்கப்பட்ட பாதையும் அதன் வழியில் பயணமும், அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப வந்து நம்ம மனிதர்கள் வந்து எல்லாருமே எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம வந்து நிகழ்காலத்துல இருக்கிறதா நினைக்கிறோம். ஆனா யாருமே வந்து நிகழ்காலத்துல இருக்கல. எல்லாருமே வந்து கடந்த காலத்துலதான் நம்ம இருக்கிறோம். கடந்த காலத்தை பத்தி தான் சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறோம். அங்க நடந்த நம்மளோட மனக்கசப்புகளா இருந்தாலும் சரி, நல்ல விஷயங்களா இருந்தாலும் சரி, எதனாலும் அதை பத்தியே நம்ம சிந்திச்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம நிகழ்காலம் வழியா பயணப்பட்டு எதிர்காலத்துக்கு போயிடுறோம். இதை தான் வந்து நம்ம வந்து பழக்கமா பண்ணிக்கிட்டே வாரோமே தவிர நம்ம நிகழ்காலத்துல வாழவே இல்லை. நம்ம வந்து சாதாரண தன்னுணர்வோட வாழ்றதுனால நம்மளால நிகழ்காலத்துல வாழ முடியல. இதே இது புத்தர் மாதிரி விழிப்பு நிலை அடைந்த ஒருவரால மட்டும்தான் இந்த நிலையான அந்த தன்னுணர்வோட வாழ முடியும். அவங்க மட்டும்தான் நிகழ்காலத்திலையும் வாழ முடியும். ஆனா நம்ம வந்து இந்த பழக்கப்பட்ட அந்த கடந்த காலத்திலேயே வாழ்ந்து கொண்டு இருக்கிறதுனாலதான் நம்மளால அடுத்த நிலைக்கு முன்னேறி போக முடியாம நம்ம தவிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப நம்ம இந்த தன்னுணர்வோட நம்ம நிகழ்காலத்துல வாழ்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நமக்குள்ள இருக்கிற குணங்கள்ல இருந்து நம்ம எப்படி வெளிவரலாம் அப்படிங்கிறதான் இதுல கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம வந்து இப்ப கோபப்படுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது வந்து நமக்குள்ளதான் இருக்குது. அதாவது அந்த நமக்குள்ள ஆழத்துல பதிஞ்சிருக்குது. ஆனா திடீர்னு அது மேல வரும்போது அது கோபமா வெளிப்படுது. ஆனா அந்த இடத்துல நம்ம கோவப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. ஒரு காரணமும் இருக்காது, திடீர்னு நம்ம கோவப்படுவோம். அது வந்து எங்கேயோ இருந்து மற்றவர்களால நமக்குள்ள வந்துருச்சு அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு மத்தவங்க மேல நம்ம பழி போடுவோம். ஆனா அது வந்து நமக்குள்ளதான் நம்ம கடந்த காலத்துல ஏதோ ஒரு இதால நமக்குள்ள போட்டு வச்ச அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மையா இருக்கலாம், நமக்குள்ள வேற ஏதாவது ஒரு வெறுப்பு, கோபம், பழி, இந்த மாதிரி ஒரு காரணங்களால அது வந்து நமக்குள்ள ஆழ்ந்து பதிஞ்சு இருக்குது. அது நம்ம அதுக்கு என்ன பண்ணணும்னா, அமைதியா உட்கார்ந்து தியான நிலைக்கு போய் நமக்குள்ளே போய் நம்ம ஆராய்ச்சி பண்ணும்போது எந்த இடத்துல நம்ம தவறு நமக்குள்ள அந்த கோபம் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். நம்ம ஆனா மத்தவங்களாலதான் இந்த கோபம் நான் படுறேன், எனக்கு வந்து இந்த இடத்துல இந்த பசங்களை திட்டுறதுக்கு அவனை நான் கோவப்படாம இருந்தேன்னா அவனை வந்து நம்ம மாத்த முடியாது, அந்த இடத்துல நான் கோவப்பட்டுதான் ஆகணும் அப்படின்னு நம்ம சொல்வோம். அதே மாதிரி ஒரு வேலை செய்யற இடத்துல மத்தவங்கள வேலை வாங்குறதுக்காக நம்ம கோவப்படுவோம். ஆனா அந்த இடத்துல கோவப்படாம நம்ம சொல்லணும்னா சொல்லலாம். ஆனா அந்த இடத்துல நான் கோவப்பட வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு நம்ம அப்படிதான் சொல்லுவோம். ஆனா கோபம் என்கிறது வந்து நமக்குள்ளதான் அந்த ஒரு ஆழத்துல இருக்குது. அது நமக்கு வந்து அந்த மேல வரும்போது நம்ம டக்குன்னு கோவப்பட்டுருதோம். நமக்கு அது தெரியாம நம்ம வந்து அது மத்தவங்க மூலியமா வருது அப்படிங்கிறத நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இப்போ ஒரு கணவர் குழந்தைகள் இருக்காங்கன்னு வச்சுக்கிட்டோம். அப்ப வந்து கணவர் திடீர்னு வீட்டுக்கு வராங்க. வரும்போது அவங்க வந்து நம்ம மேல கோவப்படுறாங்க அப்படின்னா அது அவங்களுக்குள்ள வந்து வெளியில ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, நம்ம மேல எந்த காரணமும் இருக்காது, ஆனா அவங்க கோவப்படுவாங்க. இதே மாதிரிதான் அவங்களுக்கு வேற ஏதாவது ஒரு இது இருந்தா கூட டக்குன்னு அந்த கோவத்தை வந்து காட்டுவாங்க. அந்த கோபத்தினால மனைவி என்ன பண்ணுவாங்க, குழந்தைகள் மேல காட்டுவாங்க, பாத்திரங்கள் மேல காட்டுவாங்க. இந்த மாதிரி இப்படியே தான் போய்கிட்டே இருக்கும். ஆனா நம்ம வந்து நமக்குள்ளதான் அது இருக்குது. ஆனா நம்ம வந்து அது மத்தவங்களால வந்துச்சு நம்ம நினைக்கிறோம். கணவராலதான் எனக்கு கோவம் வந்துச்சு நான் நினைப்பேன். ஆனா அது கணவரால வரல, அவங்க மூலியமா எனக்குள்ள தூண்டப்பட்டிருக்குது. அதனால அது வந்து மேலாக்க வந்துருச்சு, நமக்குள்ளேயே அது ஆழமா பதிஞ்சிருக்குது. அதை வந்து அவங்க லைட்டா ஒரு இது பண்ண உடனே அது நமக்குள்ள தூண்டப்பட்டுனே அது வெளியே வருது. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நம்ம சரி பண்ணும்போது கண்டிப்பா அதுல இருந்து நம்ம வெளிவர முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம தியானம் பண்ணி நமக்குள்ள ஆழ்ந்து போய் நம்ம உள்ள இருக்கிற அந்த எந்த காரணத்தினால நம்ம கோவப்படுறோம், நம்ம ஒவ்வொரு அந்த நதி மாதிரி நமக்குள்ளேயே பயணப்பட்டு நம்ம ஏன் கோவப்படுறோம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதை வந்து நம்ம தியானம் பண்ணும்போது அந்த தன்னுணர்வோட, நம்ம வந்து தன்னுணர்வு இல்லாதப்போதான் கோவப்படுறோம். நம்ம தன்னுணர்வோட விழிப்புணர்வோட அதை பார்க்கும்போது அந்த கோபம் வந்து நமக்குள்ள இருந்து நீங்கிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்டா கூட பண்ணி பார்த்துருக்காங்க. அதே போலதான் நம்மளும் பண்ணும்போது கண்டிப்பா அதுல இருந்து நம்ம வெளியே வர முடியும். இது இந்த கோபம் மட்டும்தானா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. நமக்குள்ள இருக்க எல்லா ஒரு ஒரு பொறாமை, கர்வம் எல்லாமே வந்து நமக்குள்ள இருக்க எல்லாத்துல இருந்து நம்மளால வெளிவர முடியும். அதனால இது வந்து நம்மளாலதான் நமக்கு வந்து இருக்குது. நம்மளோட ஆணவத்தினாலையும் சரி, நம்மளோட அறியாமையாலும் சரி, இந்த மாதிரி ஒரு விஷயங்களாலதான் அது நமக்குள்ள பதிஞ்சு இருக்குது. அதை நம்ம தன்னுணர்வோட பார்க்கும்போது அது கண்டிப்பா அழியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா இது வந்து நம்ம பழக்கப்படுத்தி வச்சுட்டோம், நமக்குள்ளேயே அது பழக்கப்படுத்தி வச்சுட்டதுனால அதை வந்து நம்மளால மாற்ற முடியாம அதே போக்கிலே போய்கிட்டு இருக்கோம். அந்த கடந்த காலத்திலேயே யாரோ ஏதோ பேசுனாங்க, அவங்க பேசுனாங்க, இவங்க பேசுனாங்க, அதாலதான் எனக்கு கோபம் வருது, நான் வந்து நான் எந்த தப்புமே பண்ணல அப்படின்னு சொல்லி நம்ம வந்து மத்தவங்க மேல பழிய போட்டு போட்டு அப்படியே பழகி போயிட்டோம். அப்படி மத்தவங்க மேல பழிய போடும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம மேல எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிற போது நம்ம வந்து நமக்குள்ளே கர்வம் வந்துடுது. நம்ம நல்லவங்க தான், மத்தவங்க தான் கெட்டவங்க, அவங்களாலதான் நம்ம கோவப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ளே ஒரு எண்ணத்தை நம்ம வளர்த்துக்கிட்டு நம்ம ஆணவத்துக்கு ஒரு தீனி போடுற மாதிரி ஆயிடுது நமக்குள்ளேயே. அந்த பழக்கத்துக்கு நம்ம அடிமையாயிடுறோம். அதுக்குள்ளேயே போய் சிக்கிக்கிட்டு அந்த ஒரு எண்ணங்களுக்குள்ளேயும் சரி, அந்த மனதோட அந்த எண்ணங்கள் தான் மனதோட செயல். அதுக்குள்ளேயே நம்ம சிக்கிக்கிற சிக்கிக்கிற என்ன ஆகுது, மனங்கிறது நமக்கு ரொம்ப நீடிச்சுக்கிட்டே போகுது, அதிகமா அது போயிடுது. அந்த எண்ணத்திலே போய் அந்த அடுத்தடுத்து அந்த எண்ணங்களை உருவாக்கி உருவாக்கி நம்மளை அதுக்குள்ளே சிக்க வச்சுக்கிறது. நம்மளால நிகழ்காலத்துல வாழ முடியாம நம்ம அந்த பழக்கத்துக்கு அடிமையாவே போயிடுறோம். நம்ம வந்து ஒரு அந்த ஆணவம் அப்படிங்கிறதுக்குள்ளேயும் சிக்கிக்கிறோம், பழக்கத்துக்கும் அடிமையாயிடுறோம். இதால என்ன ஆகுது, நம்மளால மீண்டு வெளியே வர முடியாம அந்த நிகழ்காலத்துல வாழ முடியாம அந்த கடந்த காலத்திலேயே வாழ்ந்துகிட்டு எதிர்காலத்தை பத்தி நம்ம சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறோம். அப்ப நமக்கு எதிர்காலம் அப்படிங்கிறது என்னவாகுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இன்னைக்கு என்ன செயல் செய்யறோமோ அதுக்கான அந்த பூசி மொழுகப்பட்ட அந்த ஒண்ணுதான் வந்து எதிர்காலத்துல நடக்குது. நம்ம புதுசா எதையுமே கொண்டு போய் நம்ம எதிர்காலத்துல செய்ய முடியாது. நம்ம இன்னைக்கு என்ன பண்றோமோ அதுதான் எதிர்காலத்துல நடக்குது. இதுதான் நம்ம கர்ம வினை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். அப்ப நம்ம இந்த காலத்துல நம்ம வந்து நம்மளை மாத்திக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்மளோட எதிர்காலம்ங்கிறது சிறப்பா இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம நிகழ்காலத்துல வாழணும். நிகழ்காலத்துல வாழணும்னா நம்ம வந்து தன்னுணர்வோட விழிப்புணர்வோட நம்ம தியானம் பண்ணி நம்மளை வந்து சரி பண்ணிக்கணும். அந்த கடந்த காலத்துல உள்ள அந்த பிரச்சனையில இருந்து நம்ம வெளிவரணும். அதுக்கு வந்து நம்ம மத்தவங்க மேல பழி போடாம அதுக்கான முழு பொறுப்பும் நான் தான், என்னாலதான் இது நடந்தது, நான் தான் இதுக்கு எல்லாமே காரணம், எனக்குள்ள வந்து இது வந்து இந்த பிறவி மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த பூமியில மட்டும் வாழ்ந்திருக்க மாட்டோம், நம்ம இது வேற உலகங்கள்லயும் சரி வேற கோள்கள் எங்கேனாலும் நம்ம நிறைய இடங்கள்ல வாழ்ந்திருப்போம். கிரகங்கள்ல எல்லா இடத்துலயும் அந்த பிரபஞ்சத்துல எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம வாழ்ந்திருப்போம். அப்ப நம்ம நிறைய ஜென்மங்கள் எடுத்திருப்போம். அப்பெல்லாம் இருக்கிற எல்லாமே வந்துதான் நமக்குள்ள வந்து பதிஞ்சு இருக்குது, அந்த அடி மையத்துல இருக்குது. அது அப்பப்ப வந்து மேல வருது. அப்ப அதுக்கான காரணத்தை தேடி கண்டுபிடிச்சு அதை நம்ம பார்த்து நம்ம அதை வந்து சரி பண்ணும்போது நம்ம கண்டிப்பா அதுல இருந்து வெளிவர முடியும். அதே மாதிரி நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த இப்ப முல்லா நஸ்ருதீன் அப்படிங்கிறவங்க வந்து அவங்க இறக்குற தருவாயில இருக்கும்போது அவங்க கிட்ட வந்து உங்களுக்கு வந்து மறுபிறவி கிடைச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து நடு வகிடு எடுத்து நான் தலை சீவ ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை கேட்டவுடனே இதை படிக்கும்போது எனக்கு கூட சிரிப்பாதான் வந்துச்சு. ஏன்னா என்ன ஒரு சின்ன பிள்ளைத்தனமான இந்த ஒரு சின்ன ஒரு விஷயம்தான் ஆசையா, எவ்வளவோ இந்த உலகத்துல இருக்கே அப்படின்னு தான் தோணுது. ஆனா நம்மளும் வந்து இந்த மாதிரி நம்ம கிட்ட யாராவது கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு என் கணவர் இப்படி இருக்கணும், என் குழந்தைங்க எப்படி இருக்கணும், எனக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு உணவு கிடைக்கணும், நான் நல்ல ஒரு வீட்டுல வாழணும், நான் வசதியா வாழணும், இந்த மாதிரிதான் நம்ம எதிர்பார்ப்போம். யாருமே வந்து அந்த மனதை கடந்து நம்ம நிகழ்காலத்துல வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வரவே வராது. நம்ம வந்து இந்த நொடியில வாழணும்னு கூட நம்ம நினைக்க மாட்டோம். ஏதோ ஒரு சின்ன ஒரு ஆசையை தான். ஆனா நம்ம இதுக்கு முன்னாடி எத்தனமோ ஜென்மம் எடுத்திருப்போம், இப்படிதான் வாழ்ந்துட்டே வந்திருப்போம், இதே போலதான் இந்த மாதிரி எல்லாமே கிடைச்சிருப்போம். அதை அனுபவிக்காம நம்ம அந்த மனசுல போய் சிக்கிக்கிட்டு தான் வாழ்ந்திருக்கிறதுனால நமக்கு தெரியாது. அதே மாதிரி நம்மளும் வந்து இனிமே வந்து இந்த நிகழ்காலத்துல வாழ்ந்தா மட்டும்தான் இதெல்லாம் ஒரு சின்ன ஆசைதான், அற்பத்தனமான ஆசை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு நிகழ்காலத்துல வாழும்போது நம்ம எவ்வளவு ஒரு பேரானந்தத்தை அடைய முடியும் அப்படிங்கிறதையும் நம்மளால புரிய முடியும். அதனால கண்டிப்பா நம்ம வந்து அந்த நிகழ்காலத்துல வாழ்றதுக்கு தன்னுணர்வோட அந்த விழிப்புணர்வோட வாழ்றதுக்கு தியானம் வந்து முக்கிய பங்கு வகிக்குது. அதெல்லாம் நம்ம பண்ணி நம்மளை நாமே கடந்த காலத்துல இருந்து வெளியே கொண்டு வரணும். அது பல பிறவிகள்ல இருந்தாலும் அதை வந்து நம்ம சரி பண்ணவும் முடியும். தியானம் பண்ணி நம்ம தன்னுணர்வோட அதை பார்த்தாலே சரியாகும்னு தான் சொல்றாங்க. நம்ம அதை போய் தன்னுணர்வோட பார்க்கும்போது அந்த தன்னுணர்வு இல்லாத நம்ம சமயத்துல சேர்ந்த தவறுகள் எல்லாமே அழிந்து போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எப்படி ஒரு பானையில தண்ணி இருக்குது, அந்த தண்ணியில வந்து தூசி நிறைய இருக்குது, தூசி நிறைய இருக்குது அப்படிங்கறதுக்காக நம்ம அதை வந்து அப்படியே வச்சுக்கிட்டே இருந்தோம்னா அது ஒண்ணும் செய்ய முடியாது. அதை வந்து கீழே ஊத்திட்டு நம்ம அந்த நிகழ்காலத்துல நம்ம என்னென்ன கத்துக்கிறோமோ நல்ல விஷயங்களை அதை உள்ள கொண்டு போனா மட்டும்தான் நமக்குள்ள அது வந்து நல்ல ஒரு நிலையில வந்து இருக்கும். அதுக்காக நம்ம அந்த தூசி இருக்கு தூசி இருக்குன்னு பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அதை வந்து நம்ம ஒண்ணு கீழே கொட்டிட்டு நம்ம அதை வந்து சரி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். எப்படி ஒரு கண்ணாடியில வந்து தூசி நிறைய சேர சேர அந்த தூசி தான் வந்து அதுல படிஞ்சு நிறைய இருக்கும். நம்ம முகத்தை பார்த்தோம்னா நம்ம முகம் வந்து அதுல சரியா தெரியாது, அது பிரதிபலிக்காது. அதை வந்து நம்ம தூசியை தொடச்சிட்டு நம்ம அதை எல்லாத்தையும் ஒன்னா எடுத்த பிறகுதான் நமக்கு அது வந்து பிரதிபலிக்கும். அது போலதான் நம்ம மனம் வந்து கடந்த கால குப்பைகளால நிரம்பி தான் இருக்குது. அதை வந்து உள்ளுக்குள்ள வேற எதையுமே நம்மளால கொண்டு போக முடியாது, நல்ல விஷயங்களை கொண்டு போகவே முடியாது. ஏன்னா அது அப்படியே நிறைய தேங்கி அடுத்தடுத்து அது ஒரு குப்பை மாதிரி குமிஞ்சு கிடக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கிளியர் பண்ண பண்ணதான் நம்ம புது விஷயங்கள் நல்ல விஷயங்களை கொண்டு போகும்போது அதெல்லாம் வெளியே போன பிறகு இது உள்ள போனுச்சுன்னா நம்ம நிகழ்காலத்துல நம்ம நல்ல நிறைவான வாழ்க்கைய வாழ முடியும். இப்ப வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு வந்து நம்ம வந்து நம்ம வந்து சில பேர் வந்து நான் வேலைக்கு போறேன், எனக்கு அந்த டென்ஷன்னாலதான் நான் கோவப்படுறேன் அப்படின்னு நம்ம நினைப்போம். எனக்கு வந்து நிறைய அந்த ப்ரெஷர் இந்த மாதிரி இதனாலதான் நம்ம படுறோம்னு நம்ம நினைப்போம். ஆனா எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்து நமக்கு வந்து ஒரு ஏசி ரூம்ல நமக்கு தேவையான உணவு, நமக்கு தேவையான எல்லா பொருளும் இருந்தாலுமே கண்டிப்பா ஒரு காலகட்டத்துல நமக்கு கோபங்கிறது வந்துரும். நமக்கு அந்த உணர்வுகள்ங்கிறது வெளிக்கொண்டு வரப்படும். ஏன்னா அது வந்து நமக்குள்ள ஆழத்துல இருக்குது. அது அப்பப்ப மேல வந்துட்டு மறுபடியும் உள்ள அந்த ஆழத்துக்குள்ளே போய் தங்கிரும். அது போலதான் நம்ம வந்து அந்த ஆழத்துல இருக்கிறத நம்ம அழிச்சா மட்டும்தான் நம்மளால கண்டிப்பா நிகழ்காலத்துல வாழ முடியும். அந்த மனதுல இருக்க குப்பைகளை வந்து கண்டிப்பா நம்ம வந்து அப்புறப்படுத்தி தான் ஆகணும். அப்புறம் இந்து ஞானி வந்து ஒருத்தர் ஏக்நாத் அப்படிங்கிறவர் வந்து ஒரு புனித அந்த யாத்திரைக்கு போறாங்க. அப்ப வந்து ஒரு திருடன் வந்து அந்த யாத்திரைக்கு நானும் வாரேன் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப அவர் வந்து சொல்றாரு, நீ வந்து ஒரு திருடன், நீ உன்னை நான் கூட்டு போனேன்னா அங்க வந்து ஒரு பிரச்சனை தான் உண்டாகும், என்னால சமாளிக்க முடியாது, நீ வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு வந்து அந்த திருடன் சொல்றான், நீங்க வந்து ஒரு ஞானி, நான் உங்க கூட வந்தேன்னா நான் நிறைய விஷயங்கள் கத்துக்கலாம், நீங்க இந்த ஒரு வார பயணத்துல என் திருட்டை கூட நான் விட்டுற முடியும், ஆனா நீங்க வந்து எனக்கு இப்படி கூட்டு போக மாட்டேன்னு சொல்றீங்களே, நான் இதனால எனக்கு ஏதாவது நன்மை கிடைக்குமே, நீங்க கூட்டு போங்கன்னு சொல்லும்போது அவர் வந்து யோசிக்காரு, சரி பரவாயில்ல அப்படின்னு கூட்டிட்டு போறாரு. போனோடனே கொஞ்ச நாள் அமைதியா தான் போய்கிட்டு இருக்குது, ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா ஒவ்வொருத்தவங்க பொருளா காணாம போகுது. காணாம போனோடனே பார்த்தா, ஆனா அது காணாம போனா திருட்டு போகல, இன்னும் வேற ஒருத்தவங்க பையில இருந்து கிடைக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா என்ன இப்படியே இப்ப நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஞானி வந்து நைட்டு முழிச்சிருந்து பாக்காரு. அதுக்கு அந்த திருடன் வந்து ஒருத்தவங்க கிட்ட இருந்து இன்னொருத்தவங்க பையில எடுத்து எடுத்து போட்டுட்டே வராரு. அப்படி பண்ணும்போது என்ன ஆகுது, அவர் அகப்பட்டிருக்காங்க. அதை கேட்கும்போது அந்த திருடன் சொல்றான், நான் வந்து இந்த இதை வந்து எனக்கு பழகி போயிடுச்சு, என்னோட பழக்கத்துல வந்து அது இதாயிருச்சு, அதனால என்னால அதை மாத்திக்க முடியல. ஆனா நான் வந்து இந்த ஒரு வருஷமும் வந்து இதை நான் பண்ணாம விட்டேன்னா எனக்கு தூக்கமே வராது, என்னோட தூக்கம் போயிடும், அதனால நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் நான் போய் இதை நான் பண்ணணுமே, இந்த ஒரு வருஷம் கழிச்சு நான் அந்த திருட்டு தொழில் பண்ணணுமே, அதுக்காகனாலும் எனக்கு இந்த பழக்கம் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவன் வந்து திருடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்மளும் இப்படித்தான். நம்ம வந்து அந்த இதுல எண்ணங்களுக்குள்ள சிக்கிக்கிட்டு, அந்த பழைய கடந்த காலத்துக்குள்ள சிக்கிக்கிட்டு, அந்த தேவையில்லாததுக்குள்ளேயே நம்ம மாட்டிக்கிட்டு தவிக்கிறோம். அதால நம்ம தூக்கம் போயிருமோ, நம்ம இதாயிருவோமோ அப்படின்னு சொல்லி சொல்லி பயந்து நம்ம மறுபடியும் அதுக்குள்ளேயே தான் போய்க்கிறோம். அந்த உலக அந்த வாழ்க்கைக்குள்ளேயும் சரி, அந்த இதுக்குள்ளேயே நம்ம போய் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்மளால நிகழ்காலத்துல வாழவே முடியல. ஆனா நம்ம வந்து கண்டிப்பா இந்த தியானம் பண்ணி நிகழ்காலத்துல வாழ ஆரம்பிச்சா மட்டும்தான் இந்த மாதிரி நம்ம பழைய அந்த தவறுகள்ல இருந்து விடுபட்டு வெளிவர முடியும் அப்படிங்கிறதையும் இது மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். அப்புறம் எதிர்காலங்கிறது கூட நமக்கு வந்து அந்த கடந்த காலத்தோட அந்த இதுதான் நம்ம பார்த்த மாதிரி கடந்த காலத்துல உள்ள அந்த நம்ம வந்து எதை எதை செயல்ல செஞ்சுக்கிட்டு இருக்கோமோ, நம்ம எண்ணங்களால பண்ணிக்கிட்டு இருக்கோமோ, அதோட கொஞ்சம் வேணா எக்ஸ்ட்ரா ஏதாவது பண்ணி நம்ம வந்து எதிர்காலம் வந்து நடக்குமே தவிர வேற புதுசா எந்த மாற்றமும் நம்மளால கொண்டு வர முடியாது அப்படிங்கிறதையும் நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த கோபம் இதுல இருந்து நம்ம வெளிவர்றதுக்கு நமக்குள்ள ஆழ்ந்து தியானம் பண்ணி அந்த தன்னுணர்வான அந்த சக்தியை செலுத்தி நம்ம அதுல இருந்து வெளிவரலாம். எப்படி வந்து ஒரு தண்ணி வந்து 100 டிகிரி செல்சியஸ்ல கொதிச்சு நீர் ஆவியா மாறுமோ, அது மாதிரிதான் நம்ம வந்து தியானம் பண்ணி நமக்குள்ள அந்த தன்னுணர்வுல போய் நமக்குள்ள இருக்க அந்த உணர்வுகள், எல்லா உணர்வுகளும், கோபம், பொறாமை, ஒரு எல்லா நமக்கு இருக்க எல்லா உணர்வும் நமக்கே தெரியும். நம்ம பதட்டம், பயம், எல்லா உணர்வையும் எதனால வந்துச்சு அப்படிங்கிற அந்த கடந்த காலத்துல அது வந்து நம்ம ஒரு மெல்ல மெல்ல நம்ம அமைதியான நிலையில நம்ம ஒரு படுத்துக்கிட்டோ இல்லைன்னா நம்ம உட்கார்ந்த நிலையில மூச்சை கவனிச்சு நமக்குள்ளேயே நம்ம ஒரு நதி மாதிரி ஆழ்ந்து போக போகதான் அது எந்த இடத்துல நமக்குள்ள அந்த தவறு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சு அந்த இடத்த வந்து நம்ம பார்க்கும்போது கண்டிப்பா அதுல இருந்து நம்ம வெளிவர முடியும். எப்படி அது வந்து எப்படி முடியும் அப்படின்லாம் நம்ம கேட்க முடியாது. ஏன்னா இப்ப 98 டிகிரில எப்படி நம்ம வந்து கொதிநிலை வரும் அப்படின்னு நம்ம சொல்லலை. 100 டிகிரில தான் கொதிநிலை வருங்கிறாங்க. அப்ப 98 டிகிரி 99 டிகிரில எல்லாம் அது வந்து கொதிச்சுக்கிட்டு தான் இருக்கும். அந்த 100 டிகிரில தான் அது ஆவியாகி போகும். அதே போலதான் நம்ம வந்து நம்ம கடந்த காலத்துல அந்த கோபம் எந்த இடத்துல இருக்குது, அந்த ஆழ்ந்து நமக்குள்ள அடியில எங்க இருக்குதுன்னு பார்த்து அதுக்கான காரணத்தை நம்ம அந்த இதை தன்னுணர்வோட பார்க்கும்போது இப்ப இதுதான், இதுக்கு நான் தான் பொறுப்பு அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து அதுக்கான எந்த இதுவுமே நம்ம பதில் பேசவே கூடாது. நம்ம போய் வந்துட்டு நம்ம வந்து அந்த எண்ணத்தோட இதனாலதான் நடந்துச்சு, இவங்க இதை பண்ணதுனாலதான் நடந்துச்சு, அவங்க வந்து எனக்கு கெடுதல் பண்ணிட்டாங்க, அதனாலதான் நடந்துச்சுன்னு நம்ம அதுக்கு மறுப்பு எதுவுமே தெரிவிக்காம அதை அமைதியா நம்ம ஒரு சாட்சி பாவனையோட பார்க்கும்போது அது தன்னாலே அது சரியாயிடும் அப்படின்னு அது சொல்லியிருக்காங்க. நம்மளும் வந்து அதை வந்து கண்டிப்பா பார்த்து நம்மளுக்குள்ள போய் ஆழ்ந்து ஆராய்ச்சி பண்ணி நமக்குள்ள இருக்க அந்த இதை வந்து தன்னுணர்வோட விழிப்புணர்வோட நம்ம வாழ்ந்து பழைய கடந்த கால நிகழ்வுகளை அழித்து விட்டு அது வழி நம்ம போகாம நம்ம நிகழ்காலத்துல வாழ்றதுக்கு கத்துக்கிட்டு வாழும்போது கண்டிப்பா நம்மளும் புது புதிய விஷயங்கள் செய்யலாம், நிறைய நம்ம சாதனை முடியும் அப்படிங்கிறத இதுல இருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். Thank you masters. இதுதான் வந்து பழக்கப்பட்ட பாதையும் அதன் வழியில் பயணம். நம்ம வந்து எதை பழகிக்கிட்டோமே இருந்தோமோ அதுபடிதான் நம்ம வந்து போய்கிட்டே இருக்கிறோம். அதனால நம்ம அதை அழிச்சிட்டு நம்ம வந்து நிகழ்காலத்துல வாழணும் அப்படிங்கிறதான் இங்க சொல்லியிருக்காங்க. Thank you masters. நான் உங்களுக்கு வேற ஏதாவது இதை பத்தி தெரிஞ்சதுன்னா நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். வேற ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தாலும் நீங்க கேட்கலாம்.
Super super. பழக்கம் போலவே உங்களுடைய சின்ன சின்ன கதைகள் மூலியமா நல்லா விளக்கம் தருவீங்க. அதே மாதிரி இன்னைக்கும் அதே மாதிரி கதைகள் மூலமா நிறைய விளக்கம் கொடுத்துருக்கிறீங்க. நம்ம பழக்கத்துலதான் நம்ம மாற்றிக்கிற உணர்வு உணர்ச்சியில வந்து அடுத்து பழக்கம் எப்படியும் நம்ம நினைப்போம், இன்னைக்கு நம்ம இந்த இது செய்யக்கூடாதுன்னு நினைப்போம், ஒண்ணு செய்யணும்னு நினைப்போம். நம்ம பழக்கத்துல நம்மளே அறியாம மறுபடியும் அதே மாதிரி செயலே பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த பழக்கத்துல மாட்டிட்டு இருக்கிறோம். அதுல இருந்து நம்ம வெளியில வரணும், நிகழ்காலத்தோட நம்ம ஒன்றி இருக்கணும். அப்பதான் நமக்கு தன்னுணர்வு விழிப்புணர்வு கிடைக்கணும்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறீங்க. இது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கணும்.